لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மேலான சகோதரர்களே, எங்களுக்கு முன்னால் ஒரு ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் இதை போல ஒரு சந்தர்ப்பத்தை நிச்சயமாக நாங்கள் சுவைச்சே தீருவோம். ஒரு நாள் எங்களையும் இதை போல கஃன் செஞ்சு, குளிப்பாட்டி கஃன் செஞ்சு மஸ்ஜிதில் இது முன்ன இது போல முன்னால் வச்சு எங்களை தொழுவிப்பாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு விஷயங்கள், ஒன்று பேசக்கூடியது, இரண்டாவது மௌனமானது. பேசக்கூடியது அல் குர்ஆன், மௌனமாக உள்ளது மையத் மௌத் என்பதாக சொன்னார். இந்த ரெண்டு விஷயமும் எங்களோட வாழ்க்கையில படிப்பினை பெறுறதுக்கு ஒரு முக்கியமான ரெண்டு அம்சம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில எத்தனையோ ஜனாசாக்கள் கேள்விப்படுறோம், விதவிதமான முறைகள்ல கேள்விப்படுறோம். வயது வித்தியாசம் இல்லை, நிலைமைகள் வித்தியாசம் இல்லை. எத்தனையோ நோயாளிகள் இன்று ஹயாத்தோடு இருக்கிறாங்க, எத்தனையோ சுகமாக தைரியமாக ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, வயசு வித்தியாசம் இல்லை, இன்றைக்கு கபர்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமான மையத்து செய்திகள். இதை போல ஒரு மௌத் எங்களுக்கும் நிச்சயமாக வரும் என்ற அந்த உணர்வு நிச்சயமாக எங்களுக்கு இருக்கும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களை ரூஹ் எடுக்கப்படும்னு சொன்னால் அதுக்கு பின்னால ஒரு நொடி பொழுதும் எங்களுக்கு அவகாசம் தரப்பட மாட்டார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் எங்களுக்கு அவகாசங்களை தாரான். ஒவ்வொரு கட்டங்களும் கட்டங்கள்லையும் எங்களுக்கு திருந்தக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுது. எங்களை தொழுகையை சீர்படுத்திக் கொள்ள, எங்களோட அஹ்லாக் முக்கியமான விஷயம், அஹ்லாக்கை சீர்படுத்திக் கொள்ள, மக்களோட நாங்கள் ஒத்துமையாக ஆகிறதுக்கு, எங்களோட மனசுல உள்ள நல்ல எண்ணங்களை சீராக்கி கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்குறதுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்குது. அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறார். மேலான சகோதரர்களே, ஒரு கட்டம் வரும், நாங்கள் அல்லாஹ் கிட்ட சந்தர்ப்பம் கேட்போம், அல்லாஹ் அந்த நேரத்தில் எங்களுக்கு சந்தர்ப்பம் தரமாட்டான். அதனால் அதுதான் அல்லாஹ் சொல்றான், மௌத்துடைய நேரம், வலை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. அந்த மனிதன் நேரம் வந்துட்டா, அவகாசம் வந்துட்டா, அல்லாஹ் ஒருபோதும் அவனுக்கு அவகாசம் கொடுக்க வரமாட்டான். மேலான சகோதரர்கள், எனவே எங்களோட வாழ்க்கையில நாங்கள் அஹ்லாக் உண்டாய்க்கொள்வோம், நற்குணத்தை உண்டாய்க்கொள்வோம். நாளை கியாமத்துடைய நாளையில பாரமான அமல் நற்குணம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களை தொழுகை அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அமல்களை விடவும் பாரமான கனமான அமல் அஹ்லாக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அந்த அடிப்படையில இங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜனாசா, இந்த தாய் அவங்களோட வாழ்க்கையில மிகவும் அஹ்லாக்கோடு நடக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. குடும்பத்தார்கள் சொல்றாங்க, குடும்பத்தோட மிகவும் நெருங்கி சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த சிஃபத் இவங்கள்ட்ட இருந்தது. அதிகமான மறைவான சதக்காக்கள் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதிகமான காலம் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அல்லாஹ் அந்த காலகட்டத்தில் அவங்களோட பாவங்களை மன்னிச்சிருப்பான். ஒரு மூமினுடைய கஷ்டம், நிலைமை, நோய், அந்த மூமினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நிறைய நற்காரியங்கள், அமல்கள், துஆக்கள், குர்ஆன் ஓதுறது, அமல் செய்யக்கூடிய பண்பு இந்த பெண்மணி இடத்துல இருந்தது. கண்ணியமான சகோதரர்களே, இது எங்களை வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக நாங்கள் பெறணும். குடும்பத்தார்கள் வார நேரத்துல இவங்க ஏதாவது கொடுக்கல் வாங்கல்கள் இருந்தா, யாருக்கு ஏதாவது முன்பின்கள் ஏதாவது மனசு வந்திருந்தா அந்த விஷயமாகவும் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அடுத்ததாக அவங்கள்ட்ட கடன் ஏதும் இருந்தா அவங்களோட மகன்மார் மருமக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசி அந்த கடனையும் அதை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு அவங்க ஞாபகப்படுத்த சொன்னாங்க. மேலான சகோதரர்களே, எனவே அந்த அடிப்படையில இவங்களுக்காக வேண்டி நாங்க துஆ செய்வோம். அல்லாஹ் இவங்களோட அந்தஸ்தை, உயர்வான அந்தஸ்தை அல்லாஹ் இவங்களுக்கு கொடுக்கணும். அதை போல குடும்பத்தார்கள், தாய், இவங்களோட பிள்ளைகள், இவங்களை தகப்பனையும் இழந்து இன்னும் ஒரு வருஷமும் ஆகல, அதே நேரத்துல தாயும் அவங்க இழந்திருக்கிறாங்க. சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி தடப்பட்டிருக்கு. கண்ணியமான சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில எங்களோட உம்மா வாப்பா இப்ப நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆகணும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட எழுபது எண்பதாவது எண்பது வயசுலையும் அவங்களோட வாப்பாக்கு துஆ செஞ்சாங்க. இன்றைக்கு நாங்க எங்களோட பிள்ளைகள், எங்களோட மருமக்கள், எங்களோட பேர பிள்ளைகள் எங்களுக்கு துஆ செய்யணும்னு விரும்புறோம். நாங்க எத்தனை பேர் எங்களை காலம் சென்ற எங்களோட உம்மா வாப்பாக்கு துஆ செய்யறோம்? எத்தனை பேர் நாங்க கபரை நாங்க ஜியாரத் செய்யறோம்? மேலான சோதனை, கபர்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க மிக தேவையோடு இருக்கிறாங்க. எத்தனை பேர் துஆ செய்யறோம்? எத்தனை பேர் குர்ஆன் ஓதி அவங்களுக்கு ஈசாலு சவாப் செய்யறோம்? எனவே பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடியவங்க சாலிஹானவங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அந்த அடிப்படையில் இவங்களுக்காக துஆ செய்வோம். அல்லாஹ் தஆலா அவங்களையும் எங்களையும் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக.